ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரெண்டு நிலைவாசல். ஒன்று வந்து வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி இப்போ முன்னாடி நம்ம எடுத்துன்னுக்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்தது உள்ளார வந்து கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரி அது பெரிய நிலைவாசல். நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வைக்கணுன்னா நான் இங்கே வைப்பேன். அப்புறம் வந்து உள்ளார அஞ்சு விளக்கு ஏற்றுவேன் தட்டில். பாருங்கள், இன்றைக்கி வந்து நடுசனின்றதுனால எனக்கு வேலை செய்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான். சொன்னேன் இல்லைங்களா, வீட்டுக்குள்ளார இருக்கிறது இதுதாங்க. இது வந்து உள்ளார இருக்கிற நிலைவாசல். ஓகேங்களா? ஆமாம், நவுந்துக்கோ ஸ்ரீ. இங்கே பாருங்கள், மாவிளக்கு தீபம் ஏற்றியாச்சு. ரெண்டு பக்கமும் மாவிளக்கு தீபம். இதுதாங்க எங்களது உண்டியல். நல்லபடியாக பெருமாளுக்கு மூன்றாவது சனிக்கிழமை உண்டியல் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விரத சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு பெருமாளுக்கு. இது வந்து சாதம், இது வந்து பாயசம். அடுத்தது பாருங்கள் அவரைக்காய் கொட்டை, சரிங்களா? இது வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து கோஸு, தயிர் சாதம். அடுத்தது வாழைக்காய், அடுத்தது வந்து கீரை, முருங்கைக்கீரை நான் எப்பயுமே செய்வேன். ஓகேங்களா? பாருங்கள், ரசம். அடுத்தது வந்து பருப்பு, தயிர், வடை. இது வந்து பருப்பு வடை. இப்போ தான் உளுத்த வடை வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது உளுத்த வடை. ஓகேங்களா? விரத சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.